ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், U P S C வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் பதினாலாம் தேதி velaivaaippu வந்து அறிவிச்சிருந்தாங்க, சரிங்களா? அதாவது எதுக்குன்னா Central Armed Police Police Forces Assistant Commandants சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் நம்ம அப்போவே வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து டென்டேட்டிவாக ஆகஸ்ட் மாதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான எக்ஸாக்ட் டேட் சொல்லலை, சரிங்களா? கரெக்டாக இந்த தேதியில் தான் நடக்கணும் அந்த டேட் சொல்லலை. ஆனால் இப்போ வந்து டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க, எக்ஸாம் டைம் டேபிள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின விவரங்கள் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? டோட்டலாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஐநூற்றி ஆறு வேகன்சின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸாம் டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? இதுதான் எக்ஸாம் டைம் டேபிள், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எப்போ எக்ஸாம்னா நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? சண்டே. பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு பேப்பர் நடக்குது. பேப்பர் ஒன் பாருங்கள், கோட் நம்பர் ஒன்று. இதுக்கு எப்போ அதே சண்டே தான் நாலாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எபிலிட்டி அண்ட் இன்டெலிஜென்ஸ் இந்த இந்த டாபிக்கான எக்ஸாம் நடக்கும். அதான் பேப்பர் ஒன்று, சரிங்களா? அதுக்கப்புறம் பேப்பர் டூ வந்து பாருங்கள், கோட் நம்பர் டூ. இது என்னென்னா general studies essay and comprehension அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாருங்கள், மதியம் ரெண்டு மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக், சரிங்களா? ஐந்து மணி வரைக்கும் நடக்கும். த்ரீ ஹவர்ஸ். பேப்பர் டூ மட்டும் three hours exam duration, paper ஒன்று டூ ஹவர்ஸ் எக்ஸாம் டூரேஷன் சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி, சரிங்களா? அதே போல் அந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் எக்ஸாம் டைப் எப்படி இருக்கும், அதுக்கு மார்க் பெனால்ட்டி மார்க் எதனா இருக்குதா ராங் ஆன்சருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிலே சொல்லியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷனில். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பெனால்ட்டி ஃபார் ராங் ஆன்சர்ஸ் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் பேப்பர் தான் கேட்பாங்க, ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், அதாவது ஒரு கொஷின் ராங் ஆன்சர் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்டு த்ரீ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் பண்ணுவாங்க. பாயிண்ட் த்ரீ த்ரீனா ஒன் பை த்ரீன்னு சொல்லிட்டு வரும், ஓகேங்களா? ஒரு ராங் ஆன்சருக்கு பாயிண்ட் த்ரீ த்ரீ மார்க் வந்து நெகட்டிவ், அதாவது மைனஸ் பண்ணுவாங்க நீங்கள் எடுக்கிற மார்க்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து என்ஷூர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சப்போஸ் ஆன்சர் தெரியலனா நீங்கள் வந்து கொஷின் வந்து விட்டுறது நல்லது. சப்போஸ் நீங்கள் வந்து கொஷின் வந்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மார்க்கும் வந்து நெகட்டிவ் பண்ண மாட்டோம் அப்படிங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், சரிங்களா? கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டீங்கன்னா மார்க் எதுவும் மைனஸ் பண்ண மாட்டாங்க. அட்டன் பண்ணி ராங் ஆன்சர் இருந்தால் தான் பாயிண்ட் த்ரீ த்ரீ மைனஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அதே போல் பிளாக் பால் பாயிண்ட் பென், சரிங்களா? கருப்பு மை பேனா தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹாலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தேர்ட்டி மினிட்ஸ் பீரியட் நம்ம என்ன பண்ணோம், ஹாலில் வந்து உள்ளே போயிடணும். அதுக்கப்புறம் சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பிடிஎஃப்கான லிங்க்கையும் இந்த டைம் டேபிளுக்கான லிங்க்கையும் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கரெக்டாக செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஒன்ஸ் ஒரு டைம் இந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். இந்த அப்பண்டிக்ஸ் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸாம் ஹாலுக்கு வந்து என்ன கொண்டு வரணும், என்ன கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அப்பண்டிக்ஸ் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹாலுக்கு வந்து போங்க. அதே போல் எக்ஸாமுக்கும் நீங்கள் தயாராகுங்க. ஆகஸ்ட் நாலாம் தேதி வந்து எக்ஸாமு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்குமே wish you all the best. Thank you.